அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். இன்றைக்கி காலிஃப்ளவர் கொடமிளகாய் வைத்து ஒரு சூப்பரான கிரேவி செய்ய போகிறேன். அது செய்முறையோடு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி எனக்கு மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இப்போ செய்முறையை பார்ப்போம். நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சு பட்ரு சேர்த்துருக்கேன், ஆயில் விட்டுருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டால் போதும். பட்ரு கொஞ்சமாக போட்டுக்கிட்டு மீடியமான வெங்காயம் 2, மீடியமான தக்காளி 2, மீடியமான குடமிளகாய் 1, 5 4 எடுத்து முந்திரி எடுத்து நம்ம இதோட சேர்த்துக்கின்னு இதில் புதினா மல்லி கருவேப்பிலை சேர்த்தும் வதக்கலாங்கிறேன். வந்து அடுத்தது சேர்த்து நம்ம அது வதக்கி நம்ம அரைச்சிட்டா நமக்கு ரொம்ப நல்லது தான் நம்ம உடம்புக்கு. ஆனால் நான் வந்து லாஸ்ட்டாக தான் போட போகிறேன். இதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கின்னு நம்ம ரொம்ப பொன்னிறமாக வர வரைக்கும்லாம் நம்ம வந்து <laughs> வதக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் நம்ம வந்து தக்காளி சட்னிலாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வதக்குனா போதும். ஏன்னா மறுபடியும் நம்ம இதை வந்து வதக்க தான் போகிறோம், இந்த பேஸ்ட்டையும் வதக்க தான் போகிறோம். இதை நல்லா நம்ம வதக்கின பிறகு இதை ஆற விட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். இப்போ இவங்க ரெடி ஆயிட்டாங்க. இப்போ மிக்சியில் ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அது அப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக ஆயிலும் பட்டரும் இதில் தேவையான அளவு ஊற்றிக்கின்னு கடாய் வந்து நல்லா சூடு வந்ததும் பட்டரும் ஆயிலும் விடுவோம். இதுக்கு தேவையான அளவு மசாலாவை எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் வந்து வெந்நீரில் வந்து நான் எப்போதும் வந்து வெந்நீர் கொதிக்க வச்சு காலிஃப்ளவரை ஒரு 10 நிமிஷம் போட்டுடுவேன். இல்லை ஒரு 5 நிமிஷம் கூட நம்ம போடலாம். போட்டுட்டு நம்ம அதில் க்ளீன் பண்ணி சுத்தமாக நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் 1 எடுத்திருக்கேன். ஒரு சின்ன காலிஃப்ளவர் பூ வந்து எடுத்து அதை எடுத்து தனியாக கட் பண்ணி கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக கட் பண்ணிக்கலாம். வந்து ரொம்ப பெருசாக இருந்தால் கட் பண்ணிக்கலாம். இப்போ பேஸ்ட்டை அரைச்சி தனியாக வச்சுருக்கேன். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து இந்த பட்டர் ஆயில் விட்டுருக்கோமா, இதில் சேர்க்க வேண்டியதுதான். இதுலேயே மிக்சி ஜார்லேயே ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு வாட்ரு கலந்து மிக்ஸ் பண்ணி அதையும் இதோட மிக்ஸ் பண்ணி கலக்க வேண்டியது தான். மசாலா வந்து பிரியாணி மசாலா வந்து 1.5 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன். ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் போட்டு தான் வதக்கியிருக்கோம்.
இப்போ இந்த மசாலா கலவையும் இதோட மிக்ஸ் பண்ணி போட்டுக்கினேன். அதுக்கு முன்னாடி இந்த பச்சை மிளகாவை வந்து கட் பண்ணி 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி இதில் போட்டிருக்கேன். மசாலா ஃப்ரெண்ட்ஸையும் இவங்களோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி கிளற வேண்டியது தான். இந்த பச்சை வாசனையெல்லாம் போய் இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம காலிஃப்ளவரை சேர்க்கணும். அடுத்த செய்முறையும் பார்த்துடுவோம். இவங்க ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். இவங்க ரெடி ஆகிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம அந்த மிக்சி ஜார்லேயே நான் வாட்ரு மிக்ஸ் பண்ணி இவங்களையும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூட வேண்டியது தான். இப்போ இவங்க ரெடி ஆகிட்டாங்க. மூடியை திறந்துட்டு நம்ம இப்போ நல்லா சூப்பராக வாசனைங்க, சூப்பரான வாசனை மணக்குது, கம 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 கமன்னு மணக்குது. இதை வந்து காலிஃப்ளவரை நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கின்னு டேஸ்ட்டு பார்த்தேங்க, சூப்பர், அட்டகாசம். அப்புறம் வந்து காலிஃப்ளவரை இதோட நம்ம மிக்ஸ் பண்ணி கிளற போகிறோம். ஒரு 5 நிமிஷம் வச்சு மூடி போட்டு மூடிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டாவுக்கு இது சாப்பிட சூப்பராக இருக்கும். சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம்.
இப்போ காலிஃப்ளவரை இதில் போடுறோம். போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான்.
இப்போ காலிஃப்ளவரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புதினா, மல்லி, கருவேப்பிலை போட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பரான குடமிளகாய் காலிஃப்ளவர் கிரேவி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.